மூத்த நடிகரின் பண்ணை வீட்டில் செய்தி வாசித்த பிரியமான நடிகை தேடிச் சென்ற காதலன். ஈசிஆரில் நடந்த மஜா சம்பவம். சினிமாவில் ஒரு ஜோடி ஹிட் ஆனாலும் தொடர்ந்து 2-3 படங்கள் சேர்ந்து நடித்தாலோ கிசுகிசு வருவது வாடிக்கையான விஷயம்தான். சில நடிகர்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கொண்டாலும் சில நடிகர்கள் எந்த கிசுகிசுக்களுக்கும் பதில் சொல்லாமல் அமைதியாக தன் வேலையை பார்த்து அடுத்த ப்ராஜெக்டுக்கு ரெடி ஆவார்கள். அதுபோல 2 படங்களில் பேராக சேர்ந்து நடித்த ஜோடிதான் எஸ்.ஜே. சூர்யா மற்றும் பிரியா பவானி சங்கர். மான்ஸ்டர் படத்தில் சேர்ந்து நடித்த இந்த ஜோடியின் பேர் ஹிட் ஆனதால் அடுத்து இருவரும் பொம்மை என்ற படத்தில் சேர்ந்து நடித்தனர். அந்த படம் படப்பிடிப்பில் இருந்தபோதே எஸ்.ஜே. சூர்யா பிரியா பவானி சங்கரிடம் ப்ரப்போஸ் செய்ததாகவும், ஆனால் ஏற்கனவே தன் நீண்ட நாள் காதலருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வரும் பிரியா அந்த ப்ரப்போசலை நிராகரித்ததாகவும் பேச்சுக்கள் நிலவி வந்தன. அதன் பிறகு இருவரும் சேர்ந்து நடிக்கவில்லை என்றாலும் பிரியா பவானி சங்கருக்கு எல்லா வாய்ப்புகளும் எஸ்.ஜே. சூர்யா ரெக்கமெண்ட் செய்வதாலேயே கிடைப்பதாக பேச்சுக்கள் வலம் வரத் தொடங்குகிறது. இந்தியன் 2 திரைப்படத்தின் வாய்ப்பும் எஸ்.ஜே. சூர்யாவால் தான் கிடைத்தது என்றும் அடித்து கூறுகிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். செய்தி வாசிப்பாளர், சீரியல் ஹீரோயின் என்று வளர்ந்த பிரியா தன் முதல் படத்திலேயே கார்த்திக் சுப்புராஜ் பேனரில் மேயாதமான் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். நிறைய வாய்ப்புகள் அவரை தேடி வந்தாலும் ராசி இல்லாத நடிகை என்றே தமிழ் சினிமாவில் அவரை முத்திரை குத்திவிட்டனர். சரியான வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் எஸ்.ஜே. சூர்யாவின் நட்பின் காரணமாகவும் அவரின் சிபாரிசினாலும் சில வாய்ப்புகள் அவருக்கு வரத் தொடங்கின. எஸ்.ஜே. சூர்யாவை பொறுத்தவரை இயக்குனராக அறிமுகமாகி பின்பு நிறைய படத்தில் ஹீரோவாக நடித்து பெரிதும் எதுவும் கை கொடுக்காமல் சிறிது காலம் எந்த வாய்ப்பும் இல்லாமல் இருந்தார். பிறகு இறைவி, ஸ்பைடர், மெர்சல் என்று வில்லன் கதாபாத்திரங்கள் அவருக்கு ஹிட் அடிக்க அடுத்து அவர் வில்லனாக நடிக்கும் திரைப்படங்கள் தான் தமிழ் ஹீரோக்களுக்கே கை கொடுக்க ஆரம்பித்தன. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி என எஸ்.ஜே. சூர்யாவின் வில்லன் கால்ஷீட்டுக்குத்தான் ஹீரோக்கள் காத்திருப்பது போன்ற காலம் வந்துவிட்டது. நீண்ட காலமாக சிங்கிளாக இருந்து வரும் எஸ்.ஜே. சூர்யாவை சிம்ரன், இசை திரைப்படத்தில் தன்னுடன் சேர்ந்து நடித்த சாவித்ரி போன்ற நடிகைகளோடு கிசுகிசு வந்தது. ஆனால் திருமணம் பற்றி எதுவும் யோசிக்காத எஸ்.ஜே. சூர்யா தன்னிடம் வாய்ப்பு கேட்டு வரும் பெண்களை பீச் ஹவுஸுக்கு அழைக்கிறார் என்று பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன. ஏற்கனவே பிரியா பவானி சங்கரும் எஸ்.ஜே. சூர்யாவும் நல்ல நட்பில் இருக்கும் காரணத்தினால் இருவரும் வாரக்கணக்கில் பீச் ஹவுஸில் தங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாரக்கணக்கில் இருவரும் தங்குவது பிரியாவின் காதலனுக்கு தெரிந்து ஈசிஆர் பீச் ஹவுஸுக்கு வந்ததாகவும் இருவருக்கும் தகராறு நடந்து தற்போது பிரேக்கப் வரை சென்று விட்டதாகவும் கூறுகிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் தான் தன் காதலருக்கு ஹோட்டல் ஒன்றை ஆரம்பித்து கொடுத்து பீச் ஹவுஸ் ஒன்றை வாங்கி இருவரும் சேர்ந்திருப்பது போன்று இன்ஸ்டாவில் போட்டோக்களை பதிவிட்டார் பிரியா பவானி சங்கர். அதற்குள்ளே இதுபோல சம்பவங்கள் நடந்து தகராறு ஆகிவிட்டதே என்று வருத்தப்படுகிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.